ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து சீத்தாப்பழம் செடிங்க. இதில் பாருங்கள், சின்ன சின்னதாக அட்டை இருக்குது பாருங்கள். நமக்குலாம் பெரிய பெரிய அட்டை தான் பார்த்துருப்போம். இது சின்ன சின்ன அட்டைங்க. இதை பாருங்கள் எப்படி ஒட்டிகிட்ருக்கு. இந்த ஸ்டெம்மில் ஒட்டி இருக்கிறதுனால இந்த செடிக்கு போகிற சத்து எல்லாம் இந்த அட்டையே உறிஞ்சிக்கோங்க. செடியே சரியாக வளராதுங்க. நான் வந்து வேறு பாட்டில் மாற்றி வச்சும் பாருங்கள், இந்த செடி வந்து கொஞ்சம் துளிர் விடுது. ஆனால் ரொம்ப நல்லா புஷ்ஷியெல்லாம் வளரவே மாட்டேங்குது. ஏன்னா இந்த வந்து அட்டை இருக்கிறதுனால தாங்க. இந்த மாதிரி அட்டை இருந்துச்சுன்னா நீங்கள் எப்பப்போலாம் மொட்டை மாடிக்கெலாம் வரீங்க, இந்த மாதிரி அட்டையை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எடுத்து போட்டுருங்க. பாருங்கள், எடுக்கவே முடியல பாருங்கள். எடுத்த உடனே பாருங்கள் எப்படி உரியுது பாருங்கள், உறிஞ்சிருக்கு பாருங்கள், தெரியுதா பாருங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன அட்டைன்னு எடுத்துருங்க. பாருங்கள் எப்படி உரியுது பாருங்கள். இதை எடுத்து காட்டினா தெரியும். இதை பாருங்கள், சின்ன அட்டையும் பாருங்கள், பெரிய அட்டை மாதிரி தான் இருக்குது. இது மரத்தில் இருக்கிற சாரெல்லாம் ஜூஸ்லாம் இழுத்து எப்படி வெட்டாக இருக்குன்னு பாருங்கள். தெரியவே மாட்டேங்குது. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரிலாம் எடுத்துருங்க.